சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 41. 2 வருஷம் சென்ற பின்பு பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான். அது என்னவென்றால், அவன் நதி அண்டையிலே நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அழகும் புஷ்டியுமான 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்தது. அவைகளின் பின் அவலட்சணமும் கேவலமான வேறே 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து நதி ஓரத்தில் மற்ற பசுக்கள் அண்டையிலே நின்றது. அவலட்சணமும் கேவலமான பசுக்கள் அழகும் புஷ்டியுமான 7 பசுக்களையும் பட்சித்து போட்டது. இப்படி பார்வோன் கண்டு விழித்து கொண்டான். மறுபடியும் அவன் நித்திரை செய்து இரண்டாம் விசை ஒரு சொப்பனம் கண்டான். நல்ல செழுமையான 7 கதிர்கள் ஒரே தாளிலிருந்து ஓங்கி வளர்ந்தது. பின்பு சாவியானதும் கீழ்காற்றினால் தீய்ந்ததுமான 7 கதிர்கள் முளைத்தது. சாவியான கதிர்கள் செழுமையும் நிறைமேனியுமான அந்த 7 கதிர்களையும் விழுங்கி போட்டது. அப்பொழுது பார்வோன் விழித்து கொண்டு அது சொப்பனம் என்று அறிந்தான். காலமே பார்வோனுடைய மனம் கலங்கி கொண்டிருந்தது. அப்பொழுது அவன் எகிப்தில் உள்ள சகல மந்திரவாதிகளையும் சகல சாஸ்திரிகளையும் அழைப்பித்து அவர்களுக்கு தன் சொப்பனத்தை சொன்னான். ஒருவராலும் அதன் அர்த்தத்தை பார்வோனுக்கு சொல்லக்கூடாமற் போயிற்று. அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் என்றுதான் என் நினைவில் வந்தது. பார்வோன் தம்முடைய ஊழியக்காரர் மேல் கடும் கோபம் கொண்டு என்னையும் சுயம்பாகிகளின் தலைவனையும் தலையாரிகளின் அதிபதி வீடாகிய சிறைச்சாலையில் வைத்திருந்த காலத்தில் நானும் அவனும் ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டோம். அப்பொழுது தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய எபிரேய பிள்ளையாண்டான் ஒருவன் அங்கே எங்களோடு இருந்தான். அவனிடத்தில் அவைகளை சொன்னோம். அவன் நாங்கள் கண்ட சொப்பனங்களுக்குரிய வெவ்வேறு அர்த்தத்தின்படி எங்கள் சொப்பனத்தின் பயனை சொன்னான். அவன் எங்களுக்கு சொல்லிய அர்த்தத்தின்படியே நடந்தது. என்னை திரும்பவும் என் நிலையிலே நிறுத்தி அவனை தூக்கு போடுவித்தீர் என்றான். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளிச் செய்வார் என்றான்.
பார்வோன் யோசேப்பை நோக்கி, என் சொப்பனத்திலே நான் நதி ஓரத்தில் நின்று கொண்டிருந்தேன். அழகும் புஷ்டியுமான 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்தது. அவைகளின் பின் இளைத்ததும் மகா அவலட்சணமும் கேவலமான வேறு வேறே 7 பசுக்கள் ஏறி வந்தது. இவைகளைப் போல அவலட்சணமான பசுக்களை எகிப்து தேசமெங்கும் நான் கண்டதில்லை. கேவலமும் அவலட்சணமான பசுக்கள் கொழுமையான முந்தின 7 பசுக்களையும் பட்சித்து போட்டது. அவைகள் இவைகளின் வயிற்றுக்குள் போயும் வயிற்றுக்குள் போயிற்றென்று தோன்றாமல் முன் இருந்தது போலவே அவலட்சணமாயிருந்தது. இப்படி கண்டு விழித்து கொண்டேன். பின்னும் நான் என் சொப்பனத்திலே நிறைமேனியுமுள்ள நல்ல 7 நல்ல கதிர்கள் ஒரே தாளிலிருந்து ஓங்கி வளர கண்டேன். பின்பு சாவியானவைகளும் கீழ்காற்றினால் தேய்ந்து பதரானவைகளுமான 7 கதிர்களை முளைப்பித்தது. சாவியான கதிர்கள் அந்த 7 நல்ல கதிர்களையும் விழுங்கி போட்டது. என்னுடைய இந்த மந்திரவாதிகளிடத்தில் சொன்னேன், இதை மந்திரவாதிகளிடத்தில் சொன்னேன், இதன் பொருளை எனக்கு விடுவிக்கிறவன் ஒருவனும் இல்லை என்றார். அப்பொழுது யோசேப்பு பார்வோனை நோக்கி, பார்வோனின் சொப்பனம் ஒன்றுதான், தேவன் தாம் செய்ய போகிறது இன்னதென்று பார்வோனுக்கு அறிவித்திருக்கிறார். அந்த நல்ல 7 பசுக்களும் 7 வருஷமாம், அந்த 7 நல்ல கதிர்களும் 7 வருஷமாம். சொப்பனம் ஒன்றே. அவைகளின் பின் ஏறி வந்த கேவலமும் அவலட்சணமான 7 பசுக்களும் 7 வருஷமாம். கீழ்காற்றினால் தீந்து சாவியான 7 கதிர்களும் 7 வருஷமாம். இவைகள் பஞ்சமுள்ள 7 வருஷமாம். பார்வோனுக்கு நான் சொல்ல வேண்டிய காரியமில்லை, இதுவே. தேவன் தாம் செய்ய போகிறதை பார்வோனுக்கு காண்பித்திருக்கிறார். எகிப்து தேசமெங்கும் பரிபூர்ணமான விளைவு உண்டாயிருக்கும் 7 வருஷம் வரும். அதன் பின் பஞ்சம் உண்டாயிருக்கும் 7 வருஷம் வரும். அப்பொழுது எகிப்து தேசத்தில் அந்த பரிபூர்ணமெல்லாம் மறக்கப்பட்டு போகும். அந்த பஞ்சம் தேசத்தை பாழாக்கும். வரப்போகிற மகா கொடுமையான பஞ்சத்தால் தேசத்தில் முன்னிருந்த பரிபூர்ணமெல்லாம் ஒழிந்து போம். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் குறிக்கும் பொருட்டு இந்த சொப்பனம் பார்வோனுக்கு இரட்டித்தது. ஆகையால் விவேகம் ஞானம் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக. இப்படி பார்வோன் செய்து தேசத்தின் மேல் விசாரணைக்காரரை வைத்து பரிபூர்ணமுள்ள 7 வருஷங்களில் எகிப்து தேசத்திலே விளையும் விளைச்சலில் 5ல் ஒரு பங்கை வாங்கும்படி செய்வாராக. அவர்கள் வரப்போகிற நல்ல வருஷங்களில் விளையும் தானியங்களை எல்லாம் சேர்த்து பட்டணங்களில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு பார்வோனுடைய அதிகாரத்துக்கு உள்ளாக தானியங்களை பத்திரப்படுத்தி வைத்து வைப்பார்களாக. தேசம் பஞ்சத்தினால் அழிந்து போகாதபடிக்கு அந்த தானியம் இனி எகிப்து தேசத்தில் உண்டாகும் பஞ்சமுள்ள 7 வருஷங்களுக்காக தேசத்திற்கு ஒரு வைப்பா இருப்பதாக என்றான். இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னைப் போல விவேகம் ஞானம் உள்ளவன் வேறொருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன் என்றான். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய 2ஆம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவன் அவனை அதிகாரியாக்கினான். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்கக்கூடாது என்றான். மேலும் பார்வோன் யோசேப்பை சாப்நாத் பெனேயா என்கிற பெயரையிட்டு ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். யோசேப்பு எகிப்து தேசத்தை சுற்றி பார்க்கும்படி புறப்பட்டான். யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும்போது 30 வயதாயிருந்தான். யோசேப்பு பார்வோனுடைய சந்ததியிலிருந்து புறப்பட்டு எகிப்து தேசம் எங்கும் போய் சுற்றி பார்த்தான். பரிபூர்ணமுள்ள 7 வருஷங்களிலும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது. அவ்வேழு வருஷங்களில் எகிப்து தேசத்தில் விளைந்த தானியங்களை எல்லாம் அவன் சேர்த்து அந்த தானியங்களை பட்டணங்களில் கட்டி வைத்தான். அந்தந்த பட்டணத்தில் அதன் சுற்றுப்புறத்து தானியங்களை கட்டி வைத்தான். இப்படி யோசேப்பு அளவிறந்ததாய் கடற்கரை மணலைப் போல மிகுதியாய் தானியத்தை சேர்த்து வைத்தான். அது அளவுக்கு அடங்காததாய் இருந்தது. பஞ்சமுள்ள வருஷங்கள் வருவதற்கு முன்னே யோசேப்புக்கு 2 குமாரர் பிறந்தார்கள். அவர்களை ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்து அவனுக்கு பெற்றாள். யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயிம் என்று பெயரிட்டான். எகிப்து தேசத்தில் வந்த பரிபூர்ணமுள்ள 7 வருஷங்களும் முடிந்தபின் யோசேப்பு சொல்லியபடி 7 வருஷ பஞ்சம் தொடங்கினது. சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. ஆனாலும் எகிப்து தேசமெங்கும் ஆகாரம் இருந்தது. எகிப்து தேசமெங்கும் பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உனக்காக பார்வோனை நோக்கி ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பினிடத்துக்கு போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னார். தேசமெங்கும் பஞ்சம் உண்டானபடியால் யோசேப்பு களஞ்சியங்களெல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்றான். பஞ்சம் எகிப்து தேசத்தில் வர வர கொடிதாயிற்று. சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதா இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். ஆதியாகமம் 41வது அதிகாரத்திலிருந்து நாம் அநேக நல்ல ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ளும்படியான சத்தியங்கள் இருப்பதை பார்க்கிறோம். முதலாவதாக நாம் பார்க்கும்படியான ஒரு காரியம், யோசேப்புக்கு சிறைச்சாலையில் ஒரு சிறிய நம்பிக்கை இருந்தது. தான் விடுவிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது என்று எண்ணத்தக்கதாக பானபாத்திரக்காரனை மறுபடியுமாக ராஜா உயர்த்தி வேலையில் அமர்த்துகிறான். சுயம்பாவிகளின் தலைவன் தூக்கிலிடப்படுகிறான். பானபாத்திரக்கார தலைவனிடத்தில் யோசேப்பு அவன் சொல்லியிருந்தான். என்ன சொல்லியிருந்தான் என்றால், ஆதியாகமம் 40 அதிகாரத்தில் இதுதான் அதன் அர்த்தம் என்று அந்த பான பாத்திரக்காரனிடத்தில் சொல்லுகிறான். அன்றி நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுது ஒருவேளை அந்த பானபாத்திரக்காரன் திரும்பமாக வேலையில் அமர்ந்த பின்பாக ராஜாவினிடத்தில் பேசி அவன் விடுவிக்கப்படும்படியாக ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படக்கூடுமோ என்பதான ஒரு எண்ணம் யோசேப்பின் மனதில் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பானபாத்திரக்காரன் மறந்து விட்டான்.
ஒருவேளை நம்ம நினைக்கலாம், மனுஷ ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பானபாத்திரக்காரனும் மறந்து விட்டான், இனி நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்பதாக சோர்ந்து போக வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த சூழ்நிலை அங்கு தொடர்ச்சியாக யோசேப்பின் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலையே நாம் பார்க்கிறோம். அந்த 41 அதிகாரத்தில் 2 வருஷம் சென்றபின் என்று பார்க்கிறோம். 2 வருஷம் ஆகிப்போச்சு, இவனுக்கு விடுதலை என்பதில்லை. 2 வருடம் நீண்ட நாட்களாய் போல அவனுக்கு இருந்திருக்கக்கூடும். ஆகவே அவன் அந்த வேளையிலும் கூட பொறுமையாக இருந்து கர்த்தரிடத்தில் அவன் நிலைத்தவனாக வாழ்ந்திருந்ததை பார்க்கிறோம். இரண்டாவது காரியமாக யோசேப்பு தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை விசுவாசிக்க ஒரு வாலிபனாக நிச்சயமாக இருந்திருப்பான். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் நேரிடுகிற எதுவுமே ஆண்டவருடைய சித்தம் என்று ஒன்று இல்லாமல் தனக்கு நேரிடவில்லை என்றும், தேவனிடத்து அன்பர்களுக்கு சகலமும் நன்மைக்கு நடக்கிறது என்றும் அவன் உறுதியாக விசுவாசித்த ஒரு விசுவாச புருஷனாக அவன் இருந்திருக்க வேண்டும். அவை இந்த பானபாத்திரக்காரன் மூலமாக வர வேண்டிய அந்த விடுதலை வராத பொழுது அதுவும் நன்மைக்கு ஏதுவாகவே என்று அவன் தன்னுடைய விசுவாசத்தை அவன் உறுதிப்படுத்தி கொண்டிருக்க கூடும் நான் எண்ணுகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை நாம் எதிர்பார்க்கும் காரியங்கள் நிறைவேறவில்லையே, அல்லது நம்முடைய எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அடைந்து விட்டதே என்று அங்கலாய்க்கும் பொழுது யோசேப்பை போல தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை நாம் சார்ந்து வாழுகிறவர்களாக இருப்போமானால் நாம் இதுவும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்பதை குறித்து நாம் உறுதியாக இருப்போம். அது உண்மை, தேவனுடைய வார்த்தை. அது ஒரு மூட நம்பிக்கை என்பதில் அநேகர் என்ன நினைக்கிறார்கள், எது நடந்தால் தேவனிடத்தில் நம்மளுக்கு சகல நம்பிக்கை நடக்கிறது என்று நம்புகிறது ஒரு மூட நம்பிக்கையை போல கூட எண்ணுகிறவர்கள் ஒன்று இல்லை. அது உண்மையான வார்த்தை. ஆகவே யோசேப்பு அந்த காரியத்தில் எவ்வளோ அருமையாக பொறுமையாய் கடந்து போகிறதை பார்க்க 2 வருடங்கள் கடந்து போயிற்று. ஆனால் ஒன்று, யோசேப்பு ஏற்ற வேளையில் கர்த்தர் பேதுருவில் எழுதுகிறவனுமாக உயர்த்தப்படும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்க கற்றுக்கொண்ட ஒரு வாலிபன். தேவனிடத்தில் அவன் ஒப்பு கொடுத்து வாழ்ந்த இந்த சூழ்நிலையில் திடீரென்ற ஒரு மாற்றத்தை தேவன் ஏற்படுத்துகிறார். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது நம்முடைய கஷ்ட காலங்கள், இக்கட்டான சூழ்நிலைகள் எப்பொழுதும் அப்படியே இருக்கும் என்று நாம் சோர்ந்து போகக்கூடாது. தேவன் மாற்றங்களை வைத்திருக்கிறவர், மாறுதலின் தேவன், மாற்றங்களின் தேவன். அவர் மாறாதவர், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறவர்.
அங்கே 2 வருடங்கள் கழித்து ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல தேவன் கொண்டு வருகிறார். நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில இனி அவ்வளவுதான், இதே நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எண்ணி நாம் சோர்ந்து போகுவோம். ஆனால் தேவன் நிச்சயமாக அவரை சார்ந்து வாழும் பொழுது ஒரு ஏற்ற மாற்றத்தை நம்ம கொண்டு வருவார். அது நன்மைக்கு எதுவான மாற்றமாக இருக்கும். நான்காவது காரியமாக யோசேப்பை இங்கு மறுபடியுமா அழைக்கத்தக்கதாக இப்பொழுது பானபாத்திரக்காரனுக்கு நினைவு வருது. ஐயோ, நான் மறந்து விட்டேன், அந்த சிறையில் ஒரு வாலிபன் இருந்தான் என்பதை குறித்து ராஜாவினிடத்தில் சொல்லப்பட்டது. அப்பொழுது யோசேப்பு அவன் எதிர்பார்த்திருக்க மாட்டான். மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திலிருந்து அவனுக்கு அழைப்பு வருகிறது. யார் இடத்திலிருந்து? பார்வோனிடத்திலிருந்து அழைப்பு வருகிறது. இந்த இடத்தில் அந்த சரியான நேரத்தில் அந்த பான பாத்திரக்காரன் அங்கு அவன் சொல்லுகிறான். அங்கே 41:12, அப்பொழுது தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய எபிரேய பிள்ளையாண்டன் ஒருவன் அங்கே எங்களோடு இருந்தான். அவனிடத்தில் அவைகளை சொன்னோம், கனவுல சொன்னோம். அவன் நாங்கள் கண்ட சொப்பனங்களுக்குரிய வெவ்வேறு அர்த்தத்தின்படி எங்களுக்கு எங்கள் சொப்பனத்தின் பலனை சொன்னான். அவன் எங்களுக்கு சொல்லி அர்த்தத்தின்படி நடந்தது என்று அவன் சொன்ன பொழுது ராஜாவுக்கு இப்பொழுது ஒரு உடனே என்ன பண்றான் நம்ம பார்க்கிறோம் 14ல. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். ராஜாவினிடத்திலிருந்து பார்வோனிடத்திலிருந்து அழைப்பு வருகிறது. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நாம் மிகவும் அற்பமாக எண்ணலாம். ஆனால் தேவன் உயர்ந்த இடத்திலிருந்து உயர்ந்த காரியங்களுக்காக நம்மை எழுப்பும்படி தம்முடைய அழைப்பை கால சூழ்நிலை மத்தியிலே ஏற்படுத்தி தருகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக யோசேப்பினுடைய அந்த தேவனுக்கு மாத்திரமே கனத்தையும் மகிமையும் செலுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவனிடத்தில் மறைந்து போகல. உடனடியாக அவன் பெருமைக்காரனாக நான் பார்வோனால் அழைக்கப்பட்டேன் என்று எண்ணவில்லை. ஏன்னு கேட்டால் அங்கே பார்வோன் யோசேப்பினிடத்தில் அந்த கனவை சொன்ன பொழுது கூட அந்த வாலிபன் எவ்வளவு ஞானமாய் பதில் சொல்கிறான் பாருங்கள். யோசேப்பு அந்த 16வது அதிகாரத்தில், நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்றான். ஒரு விக்கிரக ஆராதனை தேவனை அறியாத மக்கள் மத்தியில் தேவனுக்கென்று அவன் சாட்சி பகருகிறான். மேலே நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்காக நாம் எந்த சூழ்நிலையிலும் சாட்சி பகர ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை காண்பிக்கிறது.
அது மாத்திரமல்ல, அவன் நான் அல்ல, அந்த இடத்துல சொல்றான், நான் அல்ல பார்வோன் ராஜா, என்ன ஏதோ நான் ரொம்ப ஞானவான், சொப்பனங்களுக்கு பதில் சொல்ல முடியும்னு தயவு செய்து எண்ணிட வேண்டாம். இதற்கு பதில் சொல்லுகிறவர் தேவன் மாத்திரமே. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் தேவனை உயர்த்தி வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் பெருமை என்பது நம்மளை ஆட்கொள்ளக்கூடாது. நாம் சிறுக வேண்டும், கர்த்தர் பெருக வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக தேவன் மேன்மேலும் நம்மளை அவர் உயர்த்துகிறவராகவே இருக்கிறார். பார்வோனுக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது யோசேப்பை பார்த்த பொழுது. அப்பொழுது அவன் அவ்விதமாக தன்னுடைய கனவுகளை குறித்து சொல்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அந்த 25வது வசனத்துல சொல்றாரு, அப்பொழுது யோசேப்பு பார்வோனை நோக்கி, பார்வோனின் சொப்பனம் ஒன்றுதான், தேவன் தாம் செய்ய போகிறது என்னதென்று பார்வோனுக்கு அறிவித்திருக்கிறார். ஒரு பிரஜாதி மனிதனிடத்துல தேவன் அங்கு தன்னுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை எப்படியும் கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம், யோசேப்பை உயர்த்தும்படிக்கு தேவன் பார்வோனோடு இடைப்பட்டார் என்று கூட சொல்லக்கூடும். தேவனுக்கு தம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் விலையேறப்பட்டவர்கள். தம்முடைய சொந்த பிள்ளைகளை, இந்த உலகத்தின் பிள்ளைகள் எப்படிதான் பெற்றோர்களால் நேசிக்கப்படுகிறார்கள். பிள்ளைகள் எவ்வளோ கெட்டவர்களாக இருந்தால் கூட அவர்களை வெறுக்க மாட்டேன்றார். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து, தன் ஜீவனை கொடுத்து, பலியாய் தன்னை ஏற்படுத்தி மீட்டுக்கொண்ட தம்முடைய பிள்ளைகளுடைய காரியத்தில் கர்த்தர் இன்னும் எவ்வளோ அழகாக அவர்களை நேசித்து செயல்படுவார் என்பதை நாம் எண்ணி பார்க்க கூட முடியாது. என்னை உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்றார். ஆகவே அந்த இடத்துல சொல்றாரு, தேவன் தான் உங்களுக்கு இந்த காரியத்தை கொடுத்திருக்கார். அப்போ இந்த பார்வோனுடைய உள்ளத்துல பாருங்க, பிரஜாதி ஒரு மனிதனிடத்துல தேவனுடைய பிள்ளைகள், அடுத்தது என்னன்னா, பிரஜாதிகள் மத்தியில தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் தனித்துவம் வாய்ந்த நிலையில் எப்பொழுதுமே உயர்த்துகிறவராகத்தான் இருப்பார். யோசேப்பு ஒரு வாலிபன். இந்த ஒரு சூழ்நிலையில தேவன் அவனை அந்த ராஜாவுக்கு முன்பாக அங்கு எப்படி உயர்த்துகிறார் என்பதை பாருங்கள். சொப்பனத்தின் அர்த்தத்தை அவன் சொல்லும் பொழுது ஒவ்வொரு அடியிலும் கூட அவன் ஒரு காரியத்தை சொல்றான். தேவன் தேவன் என்று தான் சொல்றான். 32வது வசனத்துல இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்களா? தேவன் தாம் செய்ய போகிறது என்னதென்று பார்வோனுக்கு அறிவித்திருக்கிறார். அப்போ தேவன் தேவன் என்று மாத்திரம் நான் சொல்றேன்.
அந்த இடத்துல கூட பாருங்க, யோசேப்பு நான் இதை செய்வேன், நான் இதை செய்கிறேன் அப்படின்னுட்டு எந்த இடத்துல அவன் சொல்ல பாருங்களேன். நம்ம இருந்தால் என்ன பண்ணுவோம்? நமக்கு இவ்வளோ பெரிய பதவி உயர்வு கிடைக்குன்னு சொன்ன உடனே நாம் முந்தி ஓடி அந்த இடத்துல நிற்போம். ஆனால் யோசேப்பு அழகாக பதில் சொல்கிறான் 33ல், ஆகையால் விவேகமும் ஞானமுள்ள ஒரு மனுஷனை தேடி அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக. அவன் சொப்பனத்தின் அர்த்தத்தை மாத்திரம் சொல்லலை, அந்த பார்வோன் எப்படி செயல்படுவது சரியா இருக்கும் என்ற ஒரு ஞானமுள்ள ஒரு வாலிபனாக பேசும் பொழுது பார்வோனுக்கு முன்பாக பார்வோன் ராஜாவே நான் இதை செய்கிறேன்னு அவர் தன்னை சில முந்திரி கூட்டமாக சொல்லுவாங்களே அந்த மாதிரி அவன் செய்யவே இல்லை. ஒரு ஞானமுள்ள மனுஷனை தேடுங்க, விவேகம் ஞானமுள்ள ஒரு மனுஷனை தேடுங்க, அவனை கொண்டு இந்த காரியங்களை நீங்கள் செய்யுங்க என்று அவன் சொல்வதை பார்க்க அவன் தன்னை பின்னால் தான் வைத்துக் கொள்கிறான். இதற்கு நான் தகுதியானவென்றோ அல்லது நான் இதை செய்ய முடியும் என்றோ எந்த விதத்திலும் அவன் அந்த இடத்துல பேசுவதை பார்க்க முடியவில்லை. என்ன ஒரு தாழ்மையான ஒரு இதயத்தை நாம் பார்க்கிறோம். இந்த காரியத்தெல்லாம் யோசேப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்ப அந்த புறஜாதி ராஜா என்ன ஒரு சாட்சி எடுக்கிறான். இப்போ அடுத்தா நான் பார்க்கும் பொழுது ஒரு புறஜாதி மனிதனும் கூட அவனுடைய பிள்ளைகளை குறித்து சாட்சி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் தம்முடைய மக்களை உயர்த்தக்கூடிய அந்த ஞானத்தை கொடுக்கிறார். அப்பொழுது அந்த 38ல் பார்க்கிறோம். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்றான். இந்த பிரஜாதி மனுஷன் ஆண்டவரை குறித்து பேசுறான். தேவ ஆவியானவர் பெற்ற, தேவ ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு வாலிபன் இவனை போல வேற யார் இருக்க முடியும்? யோசேப்பு தன்னை நியமிக்க முடியாது அந்த இடத்த சொல்லானா, தேவன் அவனை தெரிந்து கொண்ட அந்த காரியத்தில் பார்வோன் ஒரு கருவியாக உபயோகப்படுத்தப்படுகிறான். உண்மையில எப்பொழுதும் நம்மை நாம் உயர்த்த வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய சமயங்களில் நம்மை நாம் உயர்த்தி கொள்ள பிரயாசப்படுவோம். தேவன் நம்மை உயர்த்தி வரும்போது அது நிலையானதாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். நம்மை நாம் உயர்த்தி கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மோடு கூட இல்லாமல் நம்ம என்ன செய்யக்கூடும்? அப்ப இந்த இடத்துல அந்த யோசேப்பு தன்னை நிறுத்தி கொள்ளவில்லை. ஆனால் பார்வோன் அவனை உயர்த்துகிறதை குறித்து பார்க்கிறோம். அப்பொழுது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அதிகாரி, ஒரு சிறைச்சாலை கைதியாக இருந்தவன் இன்றைக்கு தேசத்தினுடைய அதிபதியாக மாறிவிட்டான். அடுத்து அதை பார்க்கிறான். அதாவது தேவன் ஒரு மனிதனை உயர்த்த வேண்டும் என்று சொல்லிட்டா அதுக்கு அளவும் கிடையாது, ஒரு எல்லையும் கிடையாது. ஒரு சிறைச்சாலை கைதி. அந்த நாட்கள் எகிப்து தேசம் மிக புகழ்பெற்ற ஒரு பெரிய தேசங்க. அந்த தேசத்துக்கு முதன்மையான அதிகாரி பார்வோனே சொல்லிட்டார். அதாவது நாம் பேருக்கு தான் ராஜா, ஆனால் எல்லாம் நீ தான். அதுமேலே என்ன ஒரு அருமையான ஒரு தேவன் ஒரு தனக்கு பயந்த ஒரு வாலிபனை உயர்த்தக்கூடிய அந்த உயர்த்துதல் என்பது அளவிடப்பட முடியாததாக இருக்கிறதை பார்க்கிறோம். யோசேப்பு அவ்விதமாக தம்முடைய ஞானத்தை கொண்டு அவன் செய்கிறான். இப்போ அவனுக்கு ஒரு புறஜாதியான பார்வோன் ஒரு புதிய நாமத்தை யோசேப்புக்கு அருளுகிறான். இந்த பெயரை அங்கே சாப்நாத் பன்னேயா என்ற பெயர். இந்த பெயருடைய அர்த்தம் என்ன? அதாவது ரகசியத்தை வெளிப்படுத்துகிறவன், தேவ ஞானத்தை கொண்டு ரகசியத்தை வெளிப்படுத்துகிற என்பது சொல்லப்படுகிறது. அவனுக்கு ஒரு அழகான மனைவி எகிப்து ஸ்திரீயானவள் கொடுக்கப்படுகிறாள். அழகான 2 குழந்தைகள் தேவனால் கொடுக்கப்படுகிறது. ஒரு அனாதையாக அடிமையாக எகிப்து தேசத்தில் வந்தவன் இன்றைக்கு தேசத்தில் மிக உயர்ந்த பதவியையும் ஒரு நல்ல மனைவியும் 2 பிள்ளைகளையும் கொடுக்கிறார். யோசேப்பு அந்த எகிப்தில் இருந்த பொழுது போல தன்னுடைய எபிரேய பாரம்பரியத்தை அவன் பின்பற்றி வந்தான். அவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த தெய்வ பக்தி எபிரேய பாரம்பரியத்தை அவன் புகட்டியிருந்தான். அவனுடைய மனைவி நிச்சயமாக அவனோடு ஒத்துழைத்து அவள் செய்திருப்பாள். இல்லை என்றால் அவனுடைய பையன்களுக்கு அவ்விதமாக அவன் பெயரிட்டு அந்த யூத பாரம்பரியத்தில் அவன் வளர்த்திருக்க முடியாது. மேலே இந்த 41வது அதிகாரத்தில் என்ன ஒரு அருமையான காரியத்தை யோசேப்பு ஒரு அடிமையாக இருந்தவன் இன்றைக்கு அவனை தேடி நாடி சகல தேசங்களிலும் இருந்து ஜனங்கள் யோசேப்பினிடத்தில் வந்து அவனுக்கு முன்பாக பணிகிறார்கள். எகிப்து மட்டுமில்லை, உலகத்தினுடைய சகல தேசங்களும். என்ன ஒரு உன்னதமான உயர்வை தேவன் யோசேப்புக்கு கொடுத்திருக்கிறார். நல்ல அருமையான ஆவிக்குரிய பாடங்களை இந்த 41வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக அடுத்த அத்தியாயத்தின் மூலமாக தேவனுடைய அந்த சத்தியத்தை நாம் பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.